ஹே ஹாய், வணக்கம். So good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நம்ம வந்து நடப்பு நிகழ்வுகள் அதை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர்லேருந்து முக்கியமான ஒரு ஒன் ஆர் டூ, அதாவது ஒரு அஞ்சு கேள்வி பத்து கேள்வி, அதுபோல் அன்னைக்கு எத்தனை கேள்விகள் இருக்கோ அந்த கேள்விகளை எடுத்துகிட்டு வந்து அந்த கேள்விகள் ரிலேட்டடாக வந்துட்டு ஒரு சில கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணி அதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்பவும் கேள்விப்பட்டிருப்போம் வந்து சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லி. அதுபோல் அன்னன்னைக்கு நியூஸை அப்பத்திக்கப்போ அப்பத்திக்கப்போ படித்து அதை வந்து நல்லா நினைவில் வச்சுக்கும் போது அது வந்து மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கலெக்டிவாக ஒரு மாதத்திற்கு ஒரு நூறு பக்கம் இரநூறு பக்கம் டவுன்லோட் பண்ணி ஒரே நாளில் உட்காந்து அதை படிக்கணும்னு நினைக்கிறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம். அப்போ தினம் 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 படிக்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். பட் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை என்ன அப்படின்ட்டுனா, நிறைய வந்து நம்ம வந்து சம்மந்தம் இல்லாத விஷயத்த நிறைய படிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அதாவது ஏன்னா இப்போ இந்தியா சார்ந்து உலகம் சார்ந்து இது மாதிரி நிறைய நியூஸ் இருக்கு. tnpsc க்கு தமிழ்நாடு சார்ந்து மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு என்ன படிக்கிறது அப்படிங்கிற ஒரு குவாரி ஒன்று உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அந்த முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், மிக மிக முக்கியமான இந்த நாட்டில், அதாவது இந்த நாளில் நாள் which is இந்த டே, இந்த நாளில் நடந்த முக்கியமான சில நிகழ்வுகளை எடுத்து இப்போ திரும்ப திரும்ப படிக்கிற வேலையை தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம தொடர்ச்சியாக வந்து முடிஞ்ச அளவு வந்து தினம் தினம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லி பார்க்கலாம். ஸோ அண்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருமதி சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து எத்தனை நாட்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்தார்கள்? இவங்க ரிலேட்டடாக நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கலாம், நிறைய டேட்டா பார்த்துருக்கலாம், எல்லாமே புரியுது. அவங்க எந்த மாநிலம், இந்தியாவில் என்ன, அது மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க. நம்மளுமே அது சார்ந்து நிறைய நியூஸ் வந்து கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு ஒரு கொஸ்டினாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பம் உள்ளவங்க இதுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முதல்ல கேள்வி எல்லாம் படிச்சிடறேன், அதற்கப்புறம் அதற்கான பதில் எல்லாம் கொடுத்துடலாம். அதுக்கடுத்து, நாட்டின் சுகாதார செலவினம் எத்தனை சதவீதம் உயரும் என ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா அவர்கள் தெரிவித்துள்ளார். அப்போ சுகாதாரத்திற்காக இந்திய நாட்டில் வந்து அதோட அந்த செலவினம், நம்ம பண செலவு பண்ணுற பணம் வந்து இதற்கு முன்னாடி எத்தனை சதவீதத்தில் இருந்தது, இப்போ எத்தனை சதவீதமாக உயரும் அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுபோல் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த மூணாவது கேள்வி வந்து, சிந்துவெளி நாகரிகத்தை முதன் முதலில் வெளிப்படுத்தி திராவிட நாகரிகம் என கூறி தொல்லியல் துறை தலைமை இயக்குனர் ஒருவருக்கு கூறிய தொல்லியல் துறை தலைமை இயக்குனர் ஒருவருக்கு சென்னை எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் முழு உருவ சிலையை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அவர் யார்? யாருக்கு இந்த சிலை வந்து திறந்து வைக்கிறாங்க? அவரோட பேரை தான் நம்ம மறைச்சு வச்சிருக்கோம். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், முயற்சி பண்ணி பாருங்க யார் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரிலேட்டடாக ரொம்ப முக்கியமான சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. எடுத்துக்காட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது அன்று வரலாற்று சிறப்புமிக்க சிந்துவெளி பண்பாட்டின் கண்டுபிடிப்பை உலகுக்கு அறிவித்தார். சிந்துவெளி பயன்பாடு பண்பாடு மிக மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. ஏன்னா நம்ம நிறைய முறை இதை பத்தி பேசியிருக்கோம். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஜீரோ அப்படிங்கிற ஆண்டு, அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள்ல சிந்து சமவெளி நாகரிகம் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அப்போ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. உங்களுக்கு அந்த கதை புரிஞ்சு புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீரோ, அதற்கு முன்னாடி மூவாயிரம் ஆண்டுகள்ல இருந்த ஒரு நாகரிகம் அப்படின்னு பேசப்படுது. ஸோ அப்போ அந்த நாகரிகத்தை கிட்டத்தட்ட ஐயாயிரம், இன்னைக்கு நிலவரத்துக்கு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு நாகரிகத்தை முதன் முதல்ல கண்டுபிடிச்சு ஒருத்தர் வந்து உலகிற்கு வந்து அறிவிக்கிறார். ஸோ அவரோட பேர், அவருக்கு தான் இப்போ நம்ம முழு உருவ சிலை திறந்து வைக்கிறோம். அதுபோல இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தனது இருபத்தி ஆறாவது வயதில், எவ்வளவு சீக்கிரமா வந்து இவ்வளவு உயரிய பதவிக்கு வந்துடுறாரு பாருங்க, இருபத்தி ஆறு வயதில் இந்திய தொல்லியல் கழகத்தின் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். ஸோ அவரோட பேரு தான் இங்க வந்து கேள்வி. சரி, அடுத்தது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் எங்கு தயாரிக்கப்படுகிறது? ஸோ அப்போ இந்த கேள்வியில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா, சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் எங்கு தயாரிக்கப்படுகிறது? ஸோ அப்போது எந்த ஊரில் பர்டிகுலராக அதான் கொஸ்டின். ஸோ இதில் வந்துட்டு எந்த ஊருன்னு இங்கே பதில் இருக்குது, பதில் கொடுக்கலாம். இதில் நிறைய புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதாவது என்ன அப்படின்ட்டுனா, இதோட பணிகள் வந்து இன்னும் முழுமை பெறலை, எய்ம் எண்பது சதவீதம் எயிட்டி பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கு. விரைவில் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே முடிச்சு இதை வந்து நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக தெரிவிச்சிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்ட்டுனா, மற்ற நாடுகளில் இதுபோல் ஹைட்ரஜன் எரிபொருளில் இயங்கக்கூடிய ரயில்கள் வந்து மேக்சிமம் ஐந்து பெட்டிகள் வரைக்கும் தான் இணைக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட பத்து பெட்டிகள் வந்து இணைக்கப்படும். அதில் எட்டு பெட்டிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பயணிகள் வரைக்கும் ஒரு ரயிலில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதில் இரண்டு பெட்டிகளில் ஹைட்ரஜன் எரிபொருள் சேமித்து வைக்கப்படும். அதோட திறன் வந்து ஆயிரத்தி இரநூறு குதிரை திறன் இருக்கும். ஆயிரத்தி இரநூறு குதிரை திறன் அப்படின்னு நம்ம படிப்போம், ஹார்ஸ் பவர் அவ்வளோ இருக்கும். இதோட வேகம், என்ஜினோட வேகம் எவ்வளோ தூரம் போகும் அப்படின்ட்டுனா மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இதை வந்து நம்மளால் இயக்க முடியும். ஸோ அப்போ இதில் ரொம்ப முக்கியமான சில மேஜர் ஃபேக்ட்ஸ் இருக்குது. நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா, எண்பது சதவீத பணிகள் முடிஞ்சிருக்கு, நம்ம பணி முடிவு பெறல. ஏப்ரல் மாதத்தில் பணி முடிவு பெற்று இது வந்து நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும். இது ஒரு பாயிண்ட் இருக்குது. மற்ற நாடுகளில் இதற்கு முன்னாடி இது மாதிரி ஹைட்ரஜன் எரிபொருளில் இயக்கப்படக்கூடிய ரயில்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் ஐந்து பெட்டிகள் வரைக்கும் மட்டுமே இணைக்கப்படக்கூடிய சூழலில் இந்தியாவில் வந்து பத்து பெட்டிகள் வரைக்கும் இணைக்கப்படலாம். அதில் எட்டு பெட்டிகள் பயணிகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் பயணிக்கலாம். ரெண்டு பெட்டி எரிபொருள் இருக்கும். ஆயிரத்தி இரநூறு குதிரை திறன் வந்து இதோட பவர் திறன் இருக்கும். மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கக்கூடிய அளவுக்கு இதை வந்து நம்ம இந்த என்ஜினோட வேகம் இருக்கும். ஹைட்ரஜன் எரிபொருளால் இயக்கப்படும் ரயிலில் தண்ணீர் மட்டுமே வெளியிடும். அது இதன் மூலம் கார்பன் உமிழ்வு இருக்காது. இது மிக மிக முக்கியமான ஒரு ஒரு பாயிண்ட். இதோட அவுட்புட் என்ன அப்படின்னா புகை இருக்காது, அல்லது வேற ஏதாவது ஒரு கார்பன் எமிஷன் இருக்காது. அதோட அவுட்புட்டே என்னதான் அப்படின்னா தண்ணி தான். ஹைட்ரஜன் எரிபொருளால் இது இயங்குறதுனால இதோட ரிசல்ட் எண்ட் ரிசல்ட் வந்து என்னவா இருக்கும் அப்படின்ட்டுனா மீதம் வந்து தண்ணீர் தான் கிடைக்கும். அதனால எந்த விதமான ஒரு கார்பன் உமிழ்வுமே இருக்காது. அதுதான் வந்து இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ இதற்கான பதில்கள்லாம் பார்த்துடலாம். திரு சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து எத்தனை நாட்கள் விண்வெளியில் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள், ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு ஒரு எட்டு நாள் பயணமாக போய் அப்புறம் வந்து அது அந்த ஏவு ஊர்தி வச்சு அந்த ராக்கெட்டில் வந்து ஏற்பட்ட கோளாறு இது மாதிரியான காரணத்தினால அது வந்து நீண்ட பயணமாக மாறி இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க ஈவன் வந்து தரையிறங்கின பிறகு கூட அவங்களால எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழல் இருந்தது. ஏன்னா அந்த விண்வெளியில் இருந்ததற்கு தகுந்த மாதிரி உடல்ல வந்து இந்த தசை நார்கள்னு சொல்ல முடியாது, இந்த மசில் ஃபைபர்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு மாற்றம் அடைஞ்சிருக்கும். உணவு வந்து ஒரு வித்தியாசமான உணவு எடுத்திருப்பாங்க. சுத்தமாக புவியீர்ப்பே இல்லாத ஒரு இடத்துல இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் இருந்துட்டாங்க. இது மாதிரி எல்லாம் இருந்ததுனால இங்கே வந்த உடனே எழுந்து நடக்க முடியாது. அதனால நாசாவோட அந்த மருத்துவமனைக்கு அனுப்பி அவங்களுக்கு போதுமான ஊட்டச்சத்து நியூட்ரிஷன்லாம் கொடுத்து மெல்ல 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 அந்த கொஞ்சம் கொஞ்சமாக உடலை வந்து பூமிக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்தி அப்புறம் தான் அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சூழலே இருக்கு. ஸோ இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் ரொம்ப ரொம்ப அதிகமான நாட்கள் வந்து இருக்காங்க. அதுபோல் அடுத்து நாட்டின் சுகாதார செலவினம் எத்தனை சதவீதம் உயரும் என ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒன்று புள்ளி எட்டு நாலு சதவீதத்திலிருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக உயரும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியாவோட மொத்த பட்ஜெட்ல ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவிற்கு சுகாதாரத்திற்கு நம்ம வந்து செலவு பட போறோம் அப்படிங்கிறது இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன, சுகாதாரத்துறை அமைச்சரோட பேர், அதை நம்ம டைரக்டா கொஸ்டினா கொடுக்கலனா கூட அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இந்த கேள்வி சொல்லியிருந்தோம், சிந்துவெளி நாகரிகம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான சிந்துவெளி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என கூறி தொல்லியல் துறை தலைமை இயக்குநரான ஒருவருக்கு என கூறிய தொல்லியல் துறை தலைமை இயக்குநரான ஒருவருக்கு முழு உருவ சிலையை வந்து தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார். அவர் யாரு அப்படின்னா வேற யாரு, சர் ஜான் ஹூபர்ட் மார்ஷல் இல்லையா? அப்போ அவரு தான் வந்து அந்த முழு உருவ சிலை வந்து திறந்து வைக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருந்தோம், அது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது அன்று தான் அந்த வரலாற்று சிறப்பு மிக்க சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி உலகுக்கு அறிவிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது, நல்லா கிளியரா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது. அதுபோல் அடுத்ததுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னோட இருபத்தி ஆறாவது வயதிலேயே இவர் வந்து அந்த இந்திய தொல்லியல் கழகத்தின் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றார். சரி, அதுபோல சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் இந்த ஹைட்ரஜன் எரிபொருள் வந்து எந்த ஊர்ல வந்து நம்ம ஹைட்ரஜன் எரிபொருளை கொண்டு இயங்கக்கூடிய ரயில் பெட்டிகள் எந்த ஊர்ல தயாரிக்கிறோம் அப்படின்ட்டுனா which is from Chennai இல்லையா? சென்னையில தான் நம்ம தயாரிக்கிறோம். சென்னையில பெரம்பூர்ல உள்ள ஐசிஎஃப் இன்டகிரேட்டட் கோச் ஃபேக்டரின்னு சொல்லுவோம், ரயில் பெட்டிகள் தொழிற்சாலை. இந்த ரயில் பெட்டிகள் தொழிற்சாலை எந்த ஊர்? சென்னை. சென்னையில பெரம்பூர். என்ன பண்ண போறோம்? ஹைட்ரஜன் ஃபியூவல்ல, ஹைட்ரஜன் எரிபொருள்ல இயங்கக்கூடிய ரயில் பெட்டிகள் தயாரிக்க போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நல்ல தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. எண்பது சதவீத பணிகள் முடிஞ்சு ஏப்ரலில் தான் வந்து இது இப்போ வரைக்கும் எண்பது சதவீதம் ஏப்ரலில் தான் இந்த இதோட பணி முடியும். மற்ற நாடுகளில் அஞ்சு பெட்டி, நம்ம ஊரில் பத்து, அதில் எட்டு பெட்டிகள் பயணிக்கக்கூடியது, ரெண்டாயிரத்தி ஐநூறு பயணிகள். அதில் வந்து ரெண்டு பெட்டிகள் வந்து ஹைட்ரஜன் எரிவாயு, ஆயிரத்தி இரநூறு குதிரை திறன் கொண்டது. மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வந்து நம்மளால் இந்த பெட்டிகளை இயக்க முடியும்.
அதுபோல் சில அசைன்மெண்ட் கொடுக்குறேன், சில சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன். அதுக்கான பதில் வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா முன்கூட்டியே வந்து அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கம்பேரிட்டிவாக இந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. இப்போ மார்ச் மாதங்கிறதுனால உலக பெண்கள் தினம் நம்ம வந்து கொண்டாடி இருப்போம். உலக பெண்கள் தினம் மார்ச் எட்டு. ஆனால் நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன, இந்திய பெண்கள் தினம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்திய பெண்கள் தினம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பெண் அவங்களோட பிறந்த நாளை நம்ம வந்து இந்திய பெண்கள் தினமாக கொண்டாடுறோம். சரியா சொல்லணும்னா பிப்ரவரி மாசத்துல. ஸோ அப்போ வந்து யார் அவங்க, எந்த தினத்தை இந்திய பெண்கள் தினமாக நம்ம கொண்டாடுறோம் கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் நான் ஆன்சர் சொல்கிறேன் பாருங்க. உலக பெண்கள் தினம் மார்ச் மாதம் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடுறோம். அதுபோல் உலக நுகர்வோர் தினம் அப்படின்னு சொல்லி மார்ச்சில் பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறோம். அதுபோல் இந்தியாவுக்கான நுகர்வோர் சார்ந்த சட்டம் கோப்ரான்னு படிப்போம், கன்சியூமர் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரோம். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இந்த சட்டம் இந்தியாவில் அமல்படுத்தப்பட்ட தினத்தை நுகர்வோர் தினமாக, இந்திய நுகர்வோர் தினமாக நம்ம கொண்டாடுறோம். அப்போ இந்திய நுகர்வோர் தினம் என்னைக்கு அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு வாங்க. இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் பதில் கொடுக்குறேன். இந்திய பெண்கள் தினம் அது ஒன்று, அதுபோல் இந்திய நுகர்வோர் தினம் ஒன்று கேட்டிருக்கோம். உலக பெண்கள் தினம், உலக நுகர்வோர் தினம் ரெண்டு மார்ச் மாதத்தில் வருது. ஸோ அதை பற்றி நம்ம சொன்னோம். அதுபோல் தேசிய தடுப்பூசி தினம் அப்படின்னு ஒன்று இருக்குது, மார்ச் பதினாறாம் தேதி. இப்போ ரீசெண்டாக தான் அது முடிஞ்சிருக்கு இல்லையா. தேசிய தடுப்பூசி தினம் மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் முதல் போலியோ தடுப்பூசி வழங்கப்பட்ட தினம். அதனால மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல இருந்தே நம்ம அடுத்தடுத்த வருஷம் மார்ச் பதினாறாம் தேதியை உலக தடுப்பூசி தினமாக கொண்டாடுறோம். ஸோ இதில் ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். உலக தடுப்பூசி தினம் என்னைக்கு? மார்ச் பதினாறு. மார்ச் பதினாறு ஏன் நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா, ஏன்னா மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் முதன் முதல்ல போலியோவிற்கான தடுப்பூசி வழங்கப்பட்ட தினம். அதனால அப்போலிருந்து மார்ச் பதினாறாம் தேதியை நம்ம வந்து தடுப்பூசி தினமாக கொண்டாடுறோம். இந்த நாலு இதில் ஒரு ஒரு அஞ்சு தினங்கள் இருக்குல்ல, இது மிக மிக முக்கியம். இதுக்கு வந்து நம்ம எல்லா வருஷமும் திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருப்போம், கேள்வியும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சில தினம். அதை ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம படித்தோம்னா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு, நாளைக்கு, அடுத்தடுத்த நாள் வீடியோலாம் வர வர ஒரு ஒரு நாளும் நீங்கள் வந்து அதை படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கலாம். மார்ச் இருபது அது வந்து என்ன சொல்கிறோம், உலக சிட்டுக்குருவிகள் தினம். உலக சிட்டுக்குருவிகள் தினம் இந்தியாவில் உலக சிட்டுக்குருவிகள் தினம். மார்ச் இருபத்தி ஒன்று உலக காடுகள் தினம், ஃபாரஸ்ட் டே அப்படின்னு படிக்கிறோம். உலக காடுகள் தினம். அப்போது காடுகள் வந்து மனிதனுக்கு எப்படி வந்து சுவாசிக்கிறதுக்கு ஒரு நுரையீரல் மிக முக்கியமானதாக இருக்கோ, அதுபோல் உலகிற்கான மனிதனுக்கான அந்த காற்றை உற்பத்தி தரக்கூடிய உலகின் நுரையீரல் போல செயல்படக்கூடியது தான் இந்த காடுகள். இதில் பர்டிகுலராக நம்ம வந்து அமேசான் காடுகள் அது மாதிரி வந்து அழைப்போம். அப்போ நமக்கு வந்து தேவைப்படக்கூடிய அந்த ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி நம்ம வெளிவிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு அந்த ஒரு சமநிலையை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல காடுகள் மிக முக்கிய பங்கு வகிக்குது. அதோட முடியறதில்லை, மழை வரணும்னா காடுகள் இருக்கணும், நதிகள் நீர் பெருக்கம் இருக்கணும்னா காடுகள், மற்ற எல்லா உயிர்களும் இருக்கணும்னா அந்த பல்லுயிர் பெருக்கம் இருக்கணும் அப்படின்ட்டுனா காடுகள் இருக்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. குறைந்தபட்சம் காடுகளுக்கான தினம் அதை மட்டுமாச்சும் நம்ம படித்து வைப்போம். ஒரு நாட்டோட பரப்பளவில் எத்தனை சதவீதம் காடுகள் இருக்கணும் அப்படின்னா என்ன, இந்தியாவில் எத்தனை சதவீதம் காடுகள் இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் காடுகள் இருக்குது, மேங்க்ரூவ் காடுகள்னா என்ன, பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னா என்ன, இது மாதிரி நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வருவோம். ஒரு ஒரு நாளும் அதை பற்றி அதை பற்றி ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவோம். இப்போதைக்கு இன்னைக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்று உலக காடுகள் தினம். அதுபோல் அடுத்து மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் வந்து நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு எழுதுறாரு. எழுதுறது என்ன, அறிவிக்கிறார் இல்லையா? நீர் இல்லைன்னா எதுவுமே இல்லை, நீர் இல்லைன்னா ஒழுக்கம் இருக்காது இல்லையா? அதை பற்றி கூட வள்ளுவர் வந்து எழுதியிருப்பார். யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்னு எழுதியிருப்பார். இது தனி மனித ஒழுக்கம் இல்லை, ஒரு கூட்டமாக திருடக்கூடாது, வழிப்பறி பண்ணக்கூடாது, இன்னொருத்தங்களை வந்து அடித்து பிடுங்கி சாப்பிடக்கூடாது, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒழுக்கமாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிட்டா அதெல்லாம் கூட இல்லாமல் போயிடும். எப்போனா வானம் வழங்காவிட்டா, போதுமான அளவு மழை இல்லை, வேளாண்மை இல்லை, உணவு இல்லை அப்படின்ட்டுனா யாரோ ஒருத்தங்ககிட்ட நம்ம வந்து வழிப்பறி பண்ணியோ அடித்து பிடுங்கிறவோ நினச்சிட போகிறோம். பழைய தொழிலாகவே நம்ம வழிப்பறி தானே சொல்கிறோம். ஏன்னா நீர் இல்லை இல்லை. அது மாதிரி நீரின் முக்கியத்துவத்தை பலாயிரம் ஆண்டுகளாக நம்ம வந்து உணர்ந்து செயல்படுறோம், செயல்படணும். பர்டிகுலராக திருவள்ளுவர் திருவள்ளுவர் கூட அதை பற்றி சொல்லியிருக்காரு. அண்ட் ஈவன் தமிழ்நாடு கூட வந்து பெரிய அளவில் வந்து வற்றாத ஜீவநதிகள் நிறைந்த நாடு கிடையாது, நிறைந்த பகுதி கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து வானம் பார்த்த பூமியாக தான் நிறைய பகுதிகள் இருக்குது. நீர் வந்து நதியை சார்ந்து இருக்குது, நதி வந்து பருவமழையை சார்ந்து இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குது. உலக தண்ணீர் தினம் படித்து வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் பற்றியெல்லாம் நம்ம படிப்போம். புவியியல் வந்து ஒரு ஃபுல் வகுப்பாகவே நம்ம எடுப்போம். அதில் வந்து நீர் பற்றி, நீர் மேலாண்மை, அணைகள் எத்தனை இருக்குது, இது மாதிரிலாம் நம்ம வந்து படிக்கலாம். வேணா இதில் ஒரு கொஸ்டின் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை, இந்தியாவின் மிகப்பெரிய அணை இல்லை, தமிழ்நாட்டில் லார்ஜஸ்ட் டேம் ஆஃப் தமிழ்நாடு எந்த ஊரில் இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அந்த அணையோட பேர் என்ன அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அடுத்த கேள்வி வந்து அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வந்து உலக வானியல் தினம், வேர்ல்டு மெட்டீரியாலஜிக்கல் டே. அதை வந்து இதில் நம்ம பார்க்குறோம், மார்ச் இருபத்தி மூணு. அதுபோல் மார்ச் இருபத்தி நாலு உலக காசநோய் தினம், டியூபர்குலோசிஸ். காசநோய் ஒழிப்பு வந்து மிக முக்கியமான ஒரு டார்கெட்டாக எடுத்து இப்போ நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். இந்திய அரசும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, காசநோய் ஒழிப்பு, அது சார்ந்த மருந்து, அதற்கான அதற்கான என்னென்ன மருந்துகள் கொடுக்க முடியும், இது மாதிரியான விஷயத்தை பற்றி எல்லாம் நிறைய அடுத்தடுத்து பேசிக்கிட்டே இருக்கும். ஒரு விழிப்புணர்வு, அது சார்ந்த ஏதாவது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, எப்படி அது வந்து பரவுது, எதனால் பரவுது, ஒருவேளை அப்படி இருந்தால் என்ன சிம்டம்ஸ் இருக்கும், எப்படி தடுக்கலாம், இது மாதிரி நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன்னா எல்லாருக்கும் கொண்டு போய் அந்த தகவலை சேர்த்த வேண்டிய முக்கியமான தேவை இருக்குது. சரி, இப்போது இன்னொரு முறை இதை வந்து ரிவிஷன் பண்ணிடலாம், தெளிவாக கவனிச்சுக்கோங்க. உலக பெண்கள் தினம், இந்திய பெண்கள் தினம். உலக பெண்கள் தினம் மார்ச் எட்டு, இந்திய பெண்கள் தினம் என்னைக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரோட பிறந்த நாளை இந்திய பெண்கள் தினமாக கொண்டாடுறோம், அதையும் சேர்த்து படிக்கணும். உலக நுகர்வோர் தினம் மார்ச் பதினஞ்சு, இந்திய நுகர்வோர் சட்டம் கொண்டு வரப்பட்ட தினத்தை இந்திய நுகர்வோர் தினமாக கொண்டாடுறோம். அந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு வந்தது, எப்போலிருந்து நம்ம இந்திய நுகர்வோர் தினம் கொண்டாடுறோம், கமெண்ட் பண்ணுங்க. தேசிய தடுப்பூசி தினம் மார்ச் பதினாறு. மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் முதன் முதல்ல போலியோ தடுப்பூசி கொடுக்கப்படுது. அந்த தினத்தை நினைவு கூறும் விதமாக மார்ச் பதினாறாம் தேதி தடுப்பூசி தினமாக கொண்டாடப்படுது. மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவிகள் தினம். சிட்டுக்குருவிகள் வந்து இந்த டெலிஃபோன் டவர்னால பெரிய லெவலில் வந்து ஆபத்தை சந்திக்குது. அது ரிலேட்டடாகவும் நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து நியூஸ் பேப்பரில் இருந்தது. பேசுவோம், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பேசுவோம். மார்ச் இருபத்தி ஒன்று அடுத்து உலக காடுகள் தினம். அதுபோல் அடுத்து மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம். சிமிலர்லி மார்ச் இருபத்தி மூணு உலக வானியல் தினம், வேர்ல்டு மெட்டீரியாலஜிக்கல் டே. அடுத்து மார்ச் இருபத்தி நாலு உலக காசநோய் தினம். ஸோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா கூட கடைசியாக பார்க்கும்போது ஒரு மாதத்தில் மிக அதிகமான அளவு நடப்பு நிகழ்வுகள் வந்து படிச்சிருப்போம். எங்கேயாவது படித்த மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் எழுத போகிறது வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான், கொள்குறி வினா தான். அப்போ உங்கள் கண்ணு முன்னாடி பதில் இருக்கும், அதில் சரியான பதிலை தேர்ந்தெடுத்து எழுதிட்டு வர்றது தான் நம்மளோட வேலை. அதனால அதை காதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டே இருந்தால் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் தானே. அதனால வந்து நீங்கள் அதை காதுகளுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு அந்த நியூஸை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கையில் அதை கண்ணு முன்னாடி பார்க்கும்போது ஓ இதுதான் பதிலாக இருக்கும், மேபி இது வந்து படித்த மாதிரி இருக்குது, கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த சரியான பதிலை எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால சிறுதுளி சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிறது போல் தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸை, நடப்பு நிகழ்வுகளை கன்சியூம் பண்ணுறது தான் இருக்கிறதுலே பெஸ்ட் டெக்னிக். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து தினம் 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 பார்த்துருங்க. தினம் தினம் நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அன்னன்னைக்கான நியூஸ் பேப்பரில் என்னென்ன நடப்பு நிகழ்வுகள் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து இது போல் அந்த ஒன்லைனராக கொஸ்டினாக கேள்வி பதிலாக வந்துட்டு கொடுத்துடலாம். அண்ட் எப்போதுமே சொல்கிறது போல தான் நம்ம வந்து தேவையற்ற ஒரு இடத்துல வலுக்கட்டாயமாக ஒருத்தங்களை கரண்ட் அஃபேர்ஸோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு சப்ஜெக்டோ படிக்க வைக்கிறது வந்து பொருந்தாது. அப்போ யாருக்கு இது தேவையோ அவங்களுக்கு இதை வந்து கொண்டு போய் சேர்த்துறது தான் மிக முக்கியமான டார்கெட். ஸோ அப்போது உங்களுக்கு கூட சக ஆஸ்பிரண்ட்டாக, அதாவது மாணவராக படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணி அது யாருக்கு தேவையோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் இதை சேர்த்துங்க. ஸோ that நம்ம இந்த வேலையை செய்கிறதுக்கு ஒரு ஒரு சிறந்த ஒரு மோட்டிவேஷன் அங்கிருந்து தான் கிடைக்கும். நம்ம யாரை டார்கெட் பண்ணி இந்த வேலையை செய்கிறோமோ அவங்களுக்கு போய் இது சேருது அப்படிங்கும்போது தான் அடுத்தடுத்த நாட்கள் வந்து நம்ம அந்த வேலையை செய்ய அது நமக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும். இப்போ தமிழ் வந்து நம்ம தினம் எழுபது கேள்விகள்னு சொல்லி நூறு நாள் டார்கெட் வச்சு ஒரு ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு வரோம். அது நம்ம தொடர்ந்து ஒரு ரெகுலராக அந்த வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு உந்துதல், ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யாரை போய் சேரணுமோ அவங்கள சேருது. குறைந்தபட்சம் ஒரு குறிப்பிட்ட க்ரௌடை போய் அது தினம் தினம் சேர்ந்துருது. அதனால அதுதான் ஒரு மோட்டிவேஷனாக அமையுது அந்த வேலையை செய்கிறதுக்கு. அதுபோல தான் இந்த நடப்பு நிகழ்வுகளும் சரியான நபர்களை போய் இது சேருது அப்படின்னா நம்ம வந்து தொடர்ந்து அந்த வேலையை செய்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இதை கொண்டு போய் சேருங்க, which is share பண்ணுங்கள். உங்களோட சக மாணவராக படிக்கக்கூடியவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே டன். நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம வந்து சந்திப்போம். இது தினமும் காலையில் வந்து அஞ்சு மணிக்கு வந்து இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிடும். தினமும் காலையில் அஞ்சு மணிக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள், ஆறு மணிக்கு வந்து தமிழ் வீடியோ ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் சந்திப்போம் நாளைய நடப்பு நிகழ்வு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you.